விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். இஸ்ரேல் இராணுவத்திற்கு சொந்தமாக இஸ்ரேல் அரசாங்கத்தால் ஸ்தாபிக்கப்பட்ட இஸ்ரேல் வானொலி நிலையம் அல்லது இஸ்ரேல் இராணுவ வானொலி நிலையம் உடனடியாக மூடப்பட வேண்டும் என்று இஸ்ரேல் பிரதமரிடம் சண்டை போட்டிருக்கிறார் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய அல்லது அதற்கு முன்பிருந்த செயற்பாட்டில் இருந்த இஸ்ரேல் இராணுவத்தினருக்கான ஒரு தனியான ஒரு வானொலி சேவை போர்க்காலத்தில் அது மிகவும் பிரபலமாக இருந்தது. இஸ்ரேலினுடைய அரசாங்கத்தினால் நிர்வகிக்கப்படுகிறது. இதனை எதிர்வரும் மார்ச் 1ஆம் தேதி 2026ஆம் ஆண்டில் உடனடியாக உத்தியோகபூர்வமாக மூடுவதாக இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் பெனி காட்ஸ் தெரிவித்திருக்கிறார். ஏனென்றால் அவர்கள் பலஸ்தீனத்திற்கு சற்றே ஆதரவு போக்குடன் கூடிய கருத்துக்களை அவர்கள் பதிவிடுவதாகவும், இத்தனைக்கும் இந்த வானொலி நிலையத்தை நடாத்துபவர்கள் அனைவரும் இராணுவத்தினர். அவர்கள் இஸ்ரேல் இராணுவத்தினரினுடைய முன்னேற்பாடுகளை கொச்சைப்படுத்துவதாகவும் அவர்களுடைய போர் மனநிலையை சீர்குலைப்பதாகவும் இஸ்ரேல் இராணுவம் எதை வைத்து முன்னேற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறதோ அவைகள் அனைத்தையுமே மறைமுக காரணிகளாக குறிப்பிடுவதாகவும், இதன் காரணமாக போர்க்களத்தில் இருக்கக்கூடிய இராணுவத்தினருக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் எதிரான நிலைப்பாடுடைய கருத்துக்கள் பரப்பப்பட்டு வருவதாகவும் இஸ்ரேல் காட்ஸ் தெரிவித்திருக்கிறார். அவருக்கு அமைச்சராக, பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிறார் அவர். இந்த நிலையில் மற்றொரு அமைச்சரும் இதற்கு ஏற்றாற்போல் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இஸ்ரேலியர்களினுடைய தார்மீக கடமையை இது நிறைவேற்ற தவறுகிறது என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இஸ்ரேலினுடைய பல பிரஜைகள் தமக்கு முறைப்பாடு தெரிவித்திருப்பதாகவும் அது இவ்வாறு நடந்து கொள்வது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதனால் அதனை மூடுவதற்கு தீர்மானித்திருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேல் இராணுவ வானொலி என்பது இஸ்ரேல் இராணுவத்தினுடைய போர் நடவடிக்கைகள் குறித்து இஸ்ரேல் மக்களை தெளிவுபடுத்துவதற்கும் இஸ்ரேல் இராணுவத்தின் மனோநிலையை மேம்படுத்துவதற்கும் அவர்களுடைய குடும்பத்தினரோடு ஒரு அந்யோன்யமான ஒரு சகஜமான ஒரு உறவை பேணுவதற்குமான ஒரு இடமாகவே தாங்கள் பார்த்ததாகவும், என்றாலும் தற்போது அது இஸ்ரேல் இராணுவத்தினரை தரக்குறைவாகவும் அல்லது இஸ்ரேல் இராணுவம் செய்கின்ற போர் நடவடிக்கைகள் தொடர்பில் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கும் ஒரு இடமாகவும் பயன்படுத்தப்படுவதாகவும் அதற்கு இடம் கொடுக்க முடியாது என்றும், இஸ்ரேல் அரசாங்கம் சொல்கின்ற விடயங்களை மட்டும்தான் சொல்ல வேண்டும் என்பதை போன்றும் அதில் தங்கள் கருத்துக்களை கூறுவதற்கு இடமில்லை என்பது போன்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு விடயத்தை நாங்கள் இங்கு பார்க்க வேண்டும். இஸ்ரேலில் செயற்படுகின்ற சர்வதேச பிரபலமான ஊடகங்கள் இஸ்ரேலில் செயற்படக்கூடாது என்று கருத்து சுதந்திரத்தை தடை செய்வதற்கேற்றாற்போல் பல சட்டத்திட்டங்களை உருவாக்கியிருந்தது இஸ்ரேல் அண்மையிலே. இப்போது ஒரு தடை சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது, பயங்கரவாத சட்டம் என்று சொல்கிறார்கள். அதிலே குறிப்பாக பயங்கரவாதிகளுக்கு மரண தண்டனை என்று குறிப்பிடுகிறது. பயங்கரவாதிகள் என்றால் யார் அவர்கள் குறிப்பிடுவது? பலஸ்தீனியர்கள், சாமானிய பலஸ்தீனியர்களை. பலஸ்தீனர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக செயற்படுகின்ற போது அவர்கள் பிடிக்கப்படும் பட்சத்தில் அவர்களுக்கு மரண தண்டனையை நிறைவேற்றுவதற்கு இவர்கள் தீர்மானிக்கிறார்கள். இது என்ன என்று தெரியவில்லை. சர்வதேச ஊடகங்கள் அங்கே செயற்படக்கூடாது என்று தீர்மானித்த அதே இஸ்ரேல், ஏனென்றால் அவர்களுடைய பொய்கள் வெளியே வந்துவிடும் என்பது அவர்களுக்கு பயம்.
அப்படி இருக்கக்கூடிய நிலையில் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இராணுவ வானொலியே தனக்கு சாதகமாக இல்லை என்பதனை இப்போதுதான் அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியான அர்த்தம் என்ன? உண்மை எங்கோ ஒரு இடத்தில் உடைத்து கொண்டு வருகிறது, அதற்கு பயப்படுகிறார்கள். யூதர்கள் உண்மைக்கு மிகவும் பயந்தவர்கள் என்பதனை இது காட்டுகிறது. ஆகவே இஸ்ரேல் காட்ஸ் போன்றவர்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்து பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் இந்த வானொலியை முடக்குகின்ற செயற்பாட்டை மேற்கொண்டாலும் அதன் ஊடான புரிதல் இஸ்ரேல் மக்களுக்கு இல்லாமல் இல்லை. ஏனென்றால் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஏற்கனவே ஒரு குழுவை அமைப்பதற்கு திட்டமிட்டிருப்பதாகவும் இது தொடர்பிலே பரிசீலிப்பதற்கு தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் எது எப்படியோ இப்போதைய நிலையில் இஸ்ரேல் பிரதமர் மற்றும் இஸ்ரேலினுடைய அமைச்சர்கள் நடுக்கதவுக்கு நடுவிலே சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.